நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட 3வது வார்டு பகுதியான ஃபாரஸ்ட் கேட் பகுதியில் தோட்டத் தொழிலாளர்கள், மாற்றுத்திறனாளிகள் என சுமார் 10 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்களின் குடியிருப்புகள் மண் சுவர்களால் ஓட்டுக்கூரைகளாக உள்ளன. இந்த குடியிருப்பு பகுதிக்குள் சுமார் 10க்கும் மேற்பட்ட கற்பூர மரங்கள் உள்ளன. மழைக்காலங்களில் கற்பூரம் மரங்களிலிருந்து மரக்கிளைகள் வீட்டின் கூரை மீது விழுந்து வீடுகள் சேதமடைந்து வருவதால் எப்போது வீடுகள் இடிந்து விழுகுமோ என்ற அச்சத்தில் நாள்தோறும் தங்களது உயிர்களை கையில் பிடித்தவாறு உள்ளதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். மேலும் இப்பகுதியில் போதிய நடைபாதை வசதி, குடிநீர் வசதி, தெருவிளக்கு வசதி இல்லாததால் மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருவதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே இப்பகுதியில் உள்ள அபாயகரமான மரங்களை அகற்ற வேண்டும், குடிநீர், நடைபாதை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
பேர் மாதவி. ஒரு 40 வருஷமாக இருக்கிறோம். 40 வருஷமாக எங்களுக்கு எந்த வசதியும் இல்லை. தண்ணி இல்லை. தண்ணிக்கு நாங்கள் ரொம்ப தூரம் போகணும். நாங்கள் எங்கள் கையில் எதுவுமே இல்லை. நைட்டில் ஒரு இங்கே லைட்டு முன்னாடி லைட்டு ஒரு நாளைக்கு இருக்கிறதில்ல. எங்களுக்கு கட்டடம் இடிஞ்சு 3 வருஷம் ஆயிடுச்சு. எங்களுக்கு தண்ணிக்கு ரொம்ப கஷ்டம். தண்ணிக்கு மேலேருந்து எடுக்கணும் நாங்கள். எங்களுக்கு எந்த வசதியிலும் எங்களுக்கு நடக்கிறதுக்கு இடம் இல்லாத நாங்கள் வந்து நைட்டில் வந்து இப்படி தட்டி தர மாதிரி இறங்குறோம். மரம் எங்களுக்கு மரம் இது பண்ணணும். எங்கெல்லாம் கூலிக்காரங்க, எங்களுக்கெல்லாம் எந்த உதவியும் இல்லை. எங்களுக்கெல்லாம் எந்த இதுவும் இல்லைங்க. எந்த வசதியும் இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு இந்த வீடை விட்டு எங்களுக்கு எந்த இடம்லாம் இல்லை.
கட்டடத்துக்கு எழுதி கொடுத்து ஒரு 6 மாதம் ஆச்சுங்க.
6 மாதம் ஆயிடுச்சுங்க. திருப்பி வந்து எதுன்னு கேட்கல.
6 மாதம் ஆகி எந்த இதுவும் எடுக்கலைங்க. இந்த மரமும் அறுக்காத வீடு பூரா கிராக் ஆகி எப்போ உழுகும்னே தெரியாது. நாங்கள் போய் கலெக்டர் ஆஃபீஸ்கிட்ட சொல்லி ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி கூட நாங்கள் எழுதி கொடுத்துட்டோம்.
வச்சு
ஆனால் அதுக்கும் எந்த இது ஆக்ஷனும் எடுக்க கிடையாது. என்ன தான் பண்ணுறது ஒன்றும் புரியலைங்க.
அப்புறம் இங்கே நைட்டு தூங்கும் போதெல்லாம் எங்களுக்கு மழை பெஞ்சா தூக்கமே வரதில்லை.
நடக்கிறதுக்கு வழி இல்லை எங்களுக்கு.
நாங்கள் ரொம்ப உயிரெல்லாம் கையில் பிடிச்சிட்டு தான் நாங்கள் இருக்கிறோம்.
இதனால் வீட்டு வீட்டுக்கு பைப்பு வேணும்.
நாங்கள் ரொம்ப கஷ்டம்.
வரி கட்டுறதுக்கும் வரி கட்டவும் விட மாட்டேன்றாங்க.
கொடுக்குறதுலேன்றாங்க. நாங்கள் போய் கேட்டால் இந்த வீட்டில் ஒரு வீட்டில் கரண்ட்டே இல்லைங்க.
வரி இல்லை, கரண்ட் இல்லை. ஒரு வீட்டில் கரண்ட் இல்லை.
அவங்க கையில் ஒரு வேலைக்கு போக முடியறதில்ல.
அவங்க இருக்கிறவங்க பூரா வயசானவங்க, ஹேண்டிகேப்டு தான் இருக்கிறாங்க.
அதுக்கு கால் வலி
யாரும் நல்லா இருக்கிறவங்க யாருமே கிடையாது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.